வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. இறைவனை வழிபடுதல் அப்படிங்கிறது உண்மையில எப்படி இருக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வழிபடுதல் என்றால் ஒரு வழியை பின்பற்றுதல், ஒரு வழியில் செல்லுதல். இறைவனை வழிபடுதல் என்றால் இறைவன் வழியை பின்பற்றுவது, இறைவன் வழியில் செல்வது, வாழ்வது. இப்போ இறைவன் வழியை பின்பற்றுவதே வணங்குவது, சேவித்தல், தொழுதல் என நீட்சி பெற்றதாக தமிழ் அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு உடன்படு என்ற வினைச்சொல், அதாவது ஒரு செயலை குறிக்கக்கூடிய செயல் உடன்படு, அது உடன்பாடு என்னும் பெயர் சொல்லாக மாறிவிட்டது. அதுவே முரண்படு, முரண்பாடு என்பது போல வழிபடுதல் என்ற வினைச்சொல்லே வழிபாடு என்ற பெயர் சொல்லாகவும் மாற்றம் பெற்றிருக்கிறது. ஸோ அதனால் இறைவனை வழிபடுதல், வழிபாடு செய்தல், நாம் இதை எல்லாமே ஒன்றுதான். இறைவனை வழிபடுதல் உண்மையில் எப்படி இருக்க வேண்டும்? எல்லாம் வல்ல இறைநிலையின் நெறிகளை பின்பற்றி வாழ்வதே உண்மையான பொருள். அதாவது இறைநிலையின், அதாவது இயற்கை விதிகளை பின்பற்றி கட்டுப்பட்டு நம்மை ஒழுங்குபடுத்தி வாழும் நெறிமுறைகளே இறைவனை வழிபடுவதன் உண்மையான நோக்கம் அல்லது பொருள். ஆனால் இன்று இறைவனை வழிபடுதல் என்றால் இறைவனின் சன்னிதானத்தில் இறைவனை வணங்குதல் என்ற அர்த்தத்தில் வழிபாடு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏன் இறை வழிபாடு ஏற்படுத்தப்பட்டது என்றால், மனிதர்கள் ஒவ்வொருவரும் அறநெறிப்படி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். பிறப்பின் நோக்கமான இறை உணர்வு பெற வேண்டும் என்றால், அதாவது மனிதனும் தெய்வமாகலாம் என்ற நிலைக்கு மனிதன் உயர வேண்டும் என்றால் இறைவன் வகுத்த வழியில் வாழ வேண்டும். இப்படி அறநெறியை பின்பற்றி வாழ இறை சிந்தனை இருக்க வேண்டும். இறை சிந்தனையை மெருகூட்ட ஒரு சந்நிதானம் அமைத்து அங்கு மனதை அமைதி நிலைக்கு வர வைக்கிற தேவையான சடங்கு முறைகளை ஏற்படுத்தி நமது ஆற்றலையும் தூய்மைப்படுத்தி இறைநிலையோடு நம்மை ஒன்ற வைத்து எல்லாமே நீதான் என்ற அளவிலே நமது தன்முனைப்பை முழுவதும் கரைக்க உதவுவதுதான் இந்த சடங்கு முறைகள். கடைசியில் அந்த சடங்கு முறைகளுக்கு நாம் செலுத்துகிற அக்கறை, கவனம் அது எதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு அடிப்படை நோக்கத்தை மறந்து இறை வழிபடுதலின் நோக்கம் அல்லது உண்மையான பொருள் என்பது நீர்த்து போக ஆரம்பித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. மகரிஷி அவர்கள் உண்மையாக இறைவனை வழிபடுதல் என்றால் நம்மை சுற்றி எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதை, அந்த மனிதர்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஏன் இயற்கை விதிப்படி கடவுளின் பேரறிவுப்படி அனைத்தும் நடந்து கொண்டிருப்பதால் அதற்கு முரண்படாமல் ஏற்றுக்கொள்வதே உண்மையான இறை வழிபடுதல் என்பது. இதை தினசரி பின்பற்ற இறைவனை வணங்கும் முறை உள்ளது. இறை வழிபாடு செய்ய செய்ய அனைவரையும் இறைவனின் மறு உருவமாக பார்க்கும் தகமை கிட்டிவிடும் பட்சத்தில் யாரும் வேறு எந்த மனிதருக்கும் துன்பம் கொடுத்து விடாத அன்பும் கருணையும் இயல்பாக ஊற ஆரம்பித்துவிடும். இறைவனை வழிபட வழிபட தன்முனைப்பு குறைந்து அனைவரையும் இறைவனாக கண்டு அன்பும் கருணையுமாக வாழ்வதே உண்மையான இறை வழிபாட்டின் பொருளும் நோக்கமும் ஆகும். இதை உணர்ந்து நாம் சிறப்பாக செய்வோம். இறை உணர்வு பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.